ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகைக்கடன் தள்ளுபடி வந்து ஆக போகுது. யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், எத்தனை பவுன் வரை நீங்கள் பேங்க்கில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, இப்போ வந்து எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன் வர்றதுனால பல்வேறு கட்சியினர், பல்வேறு தலைவர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு அரசாணை வந்து பிறப்பிக்கிறாங்க. அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்ய போகிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்ய போகிறோம். அந்த மாதிரி கடந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன நடந்தது, நகைக்கடன் தள்ளுபடி வந்து 5 பவுன் வரை நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. அதுக்கப்புறமா மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் எல்லாருமே. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர் கூட்டுறவு பேங்க்கில், கூட்டுறவு வங்கியில் வச்ச நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகி 5 பவுன் வரை தள்ளுபடி பண்ணி கொடுத்தாங்க. எந்தவித காசும் இல்லாமல் 5 பவுன் நகை வரை தள்ளுபடி கொடுத்தாங்க. இந்த ஆட்சியிலையுமே வரும், இப்போ வரக்கூடிய ஆட்சியிலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை ஒரு அறிவிப்பாக வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னா, கண்டிப்பாக இந்த 2026லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது உண்டு. அது வந்து குறிப்பாக யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடை தள்ளுபடி ஆகும், அதாவது கூட்டுறவு பேங்கில் வச்ச எல்லாருக்குமே வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா, இல்லை குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோ கடைசி வரை பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை பவுன் வரை நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. கண்டிப்பாக இந்த 2026லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 5லேருந்து 7 சவரன் நகை வரை தள்ளுபடி பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து கவர்மெண்ட் பேங்க் எல்லா பேங்க்லேயும் வச்சுருந்தாலும் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஸ்டேட் பேங்க்லேயோ இந்தியன் பேங்க்லேயோ வேறு எந்த பேங்க்லேயோ வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. அதை தவிர்த்து நீங்கள் கூட்டுறவு பேங்க்கில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி உண்டு. அதுலேயுமே யார் யாருக்கெல்லாம் உண்டு, இப்போ வந்து கூட்டுறவு பேங்க்கில் வச்சா ஆல்ரெடி வச்சவங்களுக்கு நகையெல்லாம் வந்து 5 பவுன் தள்ளுபடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பேர் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்றதுக்காகவே அடுத்த பேங்க்லேருந்து எடுத்து கூட்டுறவு பேங்க்கில் நிறைய பேர் வந்து வச்சுருக்கிறாங்க.
மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே கூட்டுறவு பேங்க்கில் தான் வந்து நகை வச்சுருக்காங்க. இப்போ வந்து கூட்டுறவு பேங்க்குக்கு நம்ம போனாலே அவங்க வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் நகை கடன் வைக்கிறதுக்கு தான் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வைக்க முடியாது, நகைக்கடன் இந்த பேங்க்கில் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கூட்டுறவு பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பனே பண்ண முடியாத அளவுக்கு வந்து நகைக்கடன் வந்து நகை வந்து அவ்வளோ வச்சுருக்காங்க, நகைக்கடனும் அவ்வளோ கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இனிமேல் வரும் காலங்களில் வந்து கூட்டுறவு பேங்க்லன்னு நகைக்கடன் வந்து நீங்கள் வாங்க முடியாது. அந்தளவுக்கு வந்து எல்லாருமே நகையை கொண்டு போய் அங்கே தான் வச்சுருக்காங்க. இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், யார் யாருக்கெல்லாம் ஆகாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடியில் உங்கள் நகையை நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. புதிதாக, அதாவது புதிதாகனா இப்போ இந்த வருடம் 2025 நீங்கள் வந்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. நீங்கள் நகையை வச்சு 2 முதல் 3 வருடம் 4 வருடமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நகை அதே இடத்துல பேங்க்லேயே வந்து இருக்குது, வட்டி கட்ட முடியாத அளவுக்கு மீட்க முடியாத அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி உண்டு. அதற்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து நீங்கள் ஏதாவது லோன் வாங்கியிருந்தாலோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து கொஞ்சம் சிக்கல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது லோன் வந்து தவணையில் நீங்கள் மாதம் மாதம் கட்டிட்டு வரீங்க அப்படின்ற பட்சத்துலேயுமே உங்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து நகைக்கடன் தள்ளுபடி இந்த பேங்க்கில் கூட்டுறவு பேங்க்லேருந்து கடந்த ஆட்சியில் நான் வாங்கலை, இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.